தர்ம ஞானமுள்ளவர்கள் சத்தியமே உயர்ந்த தர்மம் என்று கூறுகிறார்கள். எப்போது மகிழ்ச்சியாக இருப்பது என்பது அடைய கடினமாக இருக்கும் ஒன்று. அதாவது ஒருவரது வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் துக்கமும் மாறி மாறி வரும். தடையற்ற மகிழ்ச்சி மட்டுமே இருக்க முடியாது. பயமுறுத்தும் மற்றும் பலவீனமானவர்கள் மட்டுமே விதியை விட்டுவிடுகிறார்கள். ஆனால் வலிமையான மற்றும் தன்னம்பிக்கை கொண்டவர்கள் ஒருபோதும் விதியையோ அதிர்ஷ்டத்தையோ நம்ப மாட்டார்கள். மக்கள் பாம்புகளுக்கு பயப்படுவது போல பொய் பேசுபவர்களுக்கு பயப்படுகிறார்கள். உண்மை இந்த உலகத்தை கட்டுப்படுத்துகிறது மற்றும் தர்மம் சத்தியத்தில் வேரூன்றியுள்ளது. கற்றறிந்த மற்றும் ஞானிகளுடன் கலந்தாலோசிப்பதும் விவாதிப்பதுமே வெற்றியின் ஆணிவேர் என்று புத்திசாலிகள் கூறுகிறார்கள். அழகு சந்திரனை விட்டு வெளியேறலாம், இமயமலை பனியில்லாமல் போகலாம், கடல் அதன் கரையை மீறலாம். ஆனால் என் தந்தை கொடுத்த வாக்குறுதியை நான் ஒருபோதும் மீறமாட்டேன். ஒரு புத்திசாலி மனிதன் சோகம் அல்லது துரதிர்ஷ்டத்தை முன்னறிவித்து அத்தகைய சோகம் அல்லது துரதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு முன்பே அதை தடுக்க அல்லது சமாளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனால் மட்டுமே அவர் பாதுகாப்பான மற்றும் நல்ல வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். அநியாயக்காரர்களை ஆதரிப்பதும் அழிவுக்கு காரணம். கோபம் ஒருவரின் உயிரை பறிக்கும் எதிரி. கோபம் ஒரு நண்பனின் முகத்துடன் எதிரி. கோபம் மிகவும் கூர்மையான வாள் போன்றது. கோபம் எல்லாவற்றையும் அழித்துவிடும். தர்மம் சமுதாயத்தை நிலைநிறுத்துகிறது அல்லது ஆதரிக்கிறது என்பதால் அழைக்கப்படுகிறது. ஒரு நாட்டின் மக்கள் ஒன்றுபட்டு தர்மத்தால் பேணப்படுகிறார்கள். ராவணனை போன்ற ஒருவன் எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும், அவன் பத்து தலை புத்திசாலியாக இருந்தாலும், அவன் தர்மம் இல்லாதவனாக இருந்தால் அழிவு நிச்சயம். உங்கள் எதிரியை உங்கள் எதிரி உங்களை விட சிறியதாக ஒருபோதும் கருதாதீர்கள். ராவணன் சாதாரண குரங்குகள் மற்றும் கரடிகள் என்று நினைத்தது அவரது முழு இராணுவத்தையும் அழித்து விட்டது. ஒரு மனிதனுக்கு அழிவு வரும்போது அவனுடைய சொந்த அறிவு கெட்டுவிடும். தாயும் தாய் நாடும் சொர்க்கத்தை விட பெரியது. அதாவது நீங்கள் கேட்க விரும்புவதை சொல்லும் பலர், ஆம் ஆண்கள். ஆனால் நீங்கள் கேட்க வேண்டியதை பேசுபவர்கள் அரிதானவர்கள். நல்ல அறிவுரைகளை கேட்பவர்கள் அரிது. உங்கள் வேலையை உங்கள் முன் புகழ்ந்து உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்கள் வேலையை கெடுப்பவர்கள் அத்தகையவர்கள். பாம்புகளைப் போன்றவர்கள். அவர்களிடமிருந்து விலகியிருப்பது நல்லது.
பேசுவதற்கு முன் வார்த்தைகள் மனிதனின் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் பேசிய பிறகு மனிதன் வார்த்தைகளின் கட்டுப்பாட்டில் இருக்கிறான். பேசப்பட்ட வார்த்தை அத்தகைய ஒரு விஷயம். இதன் காரணமாக ஒரு நபர் இதயத்திற்குள் நுழைகிறார் அல்லது இதயத்திலிருந்து வெளியேறுகிறார். யாரிடமும் பாகுபாடு காட்டாமல் அனைவரையும் நன்றாக நடத்துபவன் வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றம் அடைகிறான். அகிம்சையே உயர்ந்த மதம். மற்றவர்களை கண்டனம் செய்வது மிகப்பெரிய பாவம். சூழ்நிலைகள் எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்காது. சூழ்நிலைகளை எவ்வாறு கையாள்வது என்று தெரியாத போது சிக்கல்கள் எழுகின்றன. கூச்ச சுபாவமுள்ள மற்றும் பலவீனமான மக்கள் மட்டுமே அதிர்ஷ்டத்தை நம்பியிருக்கிறார்கள். ஆனால் அச்சமற்ற மற்றும் வலிமையானவர்கள் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டார்கள். எப்போதும் உங்கள் கண்களை வானத்தில் வைத்திருங்கள், உங்கள் கால்களை தரையில் வைத்திருங்கள். நீங்கள் நிறுத்தும் வரை எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை. உன் ரகசியத்தை யாரிடமும் சொல்லாதே. உன்னுடைய இந்த பழக்கம் உன்னை அழித்துவிடும். உங்கள் வீட்டை விட்டு வெளியேறி வேறொருவரின் வீட்டில் வாழ்வது மிகவும் வேதனையான விஷயம். நண்பர்கள் சிக்கலில் சோதிக்கப்படுகிறார்கள். உங்கள் செல்வம் அனைத்தும் தீர்ந்துவிட்டால் வாழ்க்கை துணைவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள்.